dindugal மாவட்டம் Reddiyarchathiram அருகே Ramalingampatti என்ற கிராமத்தில் பாதாள செம்பு முருகன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் கருவறை பூமிக்கு அடியில் பதினாறு அடி ஆழத்தில் உள்ளது. பாதாளத்தில் பூமிக்கு அடியில் செம்பு உலோகத்திலான முருகன் வீற்றிருப்பதால் பாதாள செம்பு முருகன் என்ற பெயர் உருவானது. பாதாளத்தில் உள்ள கருவறைக்குச் சென்று முருகப்பெருமானை வழிபடுவதற்கு பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. இந்த முருகப்பெருமானை வணங்குவதால் பஞ்ச பூதங்களின் துணை கிடைக்கும் என்றும், எதிர்மறை சக்திகள் விலகும் எனவும், குழந்தை பேறு, தொழிலில் முன்னேற்றம், வீடு, நிலம் சொத்துகள் கிட்டும் என்றும், கல்வி ஞானம் அதிகரிப்பதுடன் குல தெய்வத்தின் அருள் கிடைக்கும், பூமி சொத்து எல்லாம் வரும், பெரிய பதவிகள் பொறுப்புகள் வரும் என்பதும் ஐதீகம். கோவிலுக்கு வருகை தரும் பக்தர்களுக்கு வழங்கப்படும் திருநீறு சிறப்பு வாய்ந்தது. பதினெட்டு வகையான மூலிகைகளைக் கொண்டு இந்த திருநீறு தயாரிக்கப்படுகிறது. இந்த முருகப்பெருமானை வணங்குவதால் அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும் என்பது உண்மையாகும்.